வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்களுடைய வட்டத்தை சிறிதாக்கி கொண்டு ஆனால் எண்ணத்தை உயரமாக்கி கொண்டிருக்கக்கூடிய அனாயாசமான ஒரு நல்ல ஒரு ஆத்மா நீங்கள். என்னுடைய விஷன் எல்லாருக்கும் பலனாக இருக்கட்டும், ஆனால் சார் என் குடும்பத்துக்கு மெயினாக வேணும் இல்லைங்களா அப்படிங்கிற நியாயமான ஒரு தன்மையை மனதிலே நிறுத்தி கொண்டதுனால்தான் உங்களுடைய வேலைகள்லாம் நல்ல இன்வால்வ்டாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மை இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பங்கள் என்ற விஷயத்தில் ஒரு சின்ன வட்டம் போட்டு அதுலேருந்து நகர்ந்து கொண்டே போகிறதுனால அவர்களை பற்றின சின்ன சின்ன ஏதான ஒரு தகராறு இருந்தாலும் உங்கள் மனசு பாதிக்குது. அவங்க படிக்கலை சார், அவங்களுக்கு அந்த சொத்து சேரலை சார், அவங்க கல்யாணம் நடக்கலை சார், அவங்களுக்கு கடனாகி போச்சு சார், இப்படி அவங்களுக்குன்னு அடுத்தவங்களை பற்றியே கவலைப்படக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் மனதை வைத்திருக்கிறதுனால நிறைய சிந்தனா ஓட்டங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே வருது. அப்படி உங்களை சிந்தனையில் நிறைய டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சந்திரனானவர் இந்த வாட்டிக்கு உங்களுக்கு உச்சத்திலிருந்து பார்க்க போறாருன்ற ஒரு நல்ல ஆசீர்வாதம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அஷ்டமத்தில் பார்க்க போறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குழப்பத்தை ஜாஸ்தி பண்ணுவார் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் தெரிகிறது. கொஞ்சம் குழப்பமில்லாத தெளிவான முடிவுகளை எடுங்கள். முடிவுகளை கொஞ்சம் தள்ளி வச்சு அடுத்த வாரத்துக்கு எடுத்துக்கலாம்னு வச்ச முடிஞ்சா ரொம்ப சந்தோஷம். அப்படி முடிவுகளை சரிவர எடுக்க முடியாத கொஞ்சம் திணறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைவதனாலே புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். இடம் மாற்றுறது, வீடு மாற்றுறது, இல்லை தொழிலை மாற்றுவது, இப்படி எண்ணங்கள் இருந்தால் அதெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் இருக்கிறதே போதும், நான் இதை வச்சு மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நிலவு சூழ்நிலாம் பார்த்து நிதானமாக நகர்த்திட்டீங்கன்னா இந்த வாரத்தை ஸ்மூத்தாக போயிடலாம். கொஞ்சம் தேவையில்லாமல் பண்ணணும்னா அவசியம் பண்ணி தான் ஆகணும்னா உங்களோட அந்த எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லுவாங்க அந்த வேலையில் அவங்கக்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்கிற மாதிரி மட்டும் செஞ்சிருங்க. அதுலேயும் உங்கள் இன்புட்டு போடாதீங்க. இப்படி பண்ணீங்கன்னா பெட்டர். இல்லைன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் இதை கொஞ்சம் யோசித்து செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் கொஞ்சம் காஷனாக இருங்க அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. சிலவங்களுக்கு உள்ளூர் பிரயாணங்கள் சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கும். அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். கடன் வருமானம் வசதிகள்லாம் கொஞ்சம் திரும்பி வரும். நீங்கள் கொடுத்த பணத்தில் கேட்காமே சிலவங்க திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் காட்டுது. அதெல்லாம் ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறதுனால அதெல்லாம் எடுத்துக்கலாம். நிறைய விருச்சிகராசி அன்பர்களுடைய வீடுகளிலே மருத்துவ செலவுகள் குறைந்து இருக்கும்.
நிறைய பேருக்கு உடம்பு சரியாயிடுச்சுங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த வாரத்தில் அவசியம் கேட்பீர்கள். அதனால் நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். துர்க்கை தேவியை வணங்குவதனாலே உங்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வரக்கூடிய கஷ்டத்தை அப்படியே அழிச்சுடுறது அப்படிங்கிறது துர்க்கையின் தன்மையினாலே கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு அபிவிருத்தமான வளர்ச்சியை இந்த வாரம் உங்களுக்கு அந்த தேவியின் அருளால் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன்.